ஒரு குழந்தையின்மையினால் பாதிக்கப்பட்ட தம்பதியினர் உடல் அளவில் மட்டுமல்லாமல் மனதளவில் மற்றும் சோஷியல், சைக்கலாஜிக்கல், எமோஷ்னல் என்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்க. இன்றைக்கி ஒரு அன்றாட வாழ்க்கையில் ஒருத்தர் சந்திச்சோன்னா ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு அடுத்து எத்தனை குழந்தைகள் அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்கன்றதை விட முதல்ல எத்தனை குழந்தைகள் தான் கேட்குறாங்க. ஸோ இத்தகைய விஷயத்தில் முதல்ல ஒரு அன்றாட வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு முக்கியமான ஒரு விஷயம் குழந்தை. ஸோ இந்த குழந்தையின்மையினால் பாதிக்கப்பட்ட தம்பதியினரை எப்படி சரி பண்ணுவது? ஸோ இது வரைக்கும் அவங்களோட பல பிரச்சனைகளை பார்த்தோம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது, இவங்க என்ன காரணத்தினால இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்கன்றதை பார்த்தோம். இது எதை எப்படி சரிப்படுத்துவது? ஒரு பெண்களுக்கான காரணங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பெண்களுக்கு எந்த வகையிலான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது? ஸோ இதில் வந்து முக்கியமாக ஒரு 100 பேரில் பெண்களுக்கான காரணத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 to 60% பெண்கள் இந்த கரு முட்டை வளர்ச்சி குறைபாடுகள்னால தான் குழந்தையின்மையினால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இத்தகைய பெண்களுக்கு சில மருத்துவ முறைகள் படி ட்ரீட்மெண்ட் செய்ய முடியும். இதில் குறிப்பாக இந்த கருமுட்டை வளர்ச்சி குறைபாடு இருக்கிற பெண்களுக்கு நல்ல மாத்திரைகள் மூலமாக இந்த கருமுட்டை வளர்ச்சியை தூண்ட செய்து இந்த ஹார்மோன்ஸ் எந்த அளவு குறை இருக்குன்றதை சரி செய்து அதை கரெக்ட் பண்ணி அந்த விஷயத்துக்கு பொதுவான மருந்துகள், மாத்திரைகள், நல்ல ஊசிகள்லாம் இருக்குது. இந்த முறையில் கொடுக்க ட்ரீட்மெண்ட் செய்வதன் மூலமாக இந்த கரு முட்டைகள் வளர்ச்சி குறைபாடுகள் என்பதை சரியான முறையில் ஒரு நல்ல ஹார்மோன் அடிப்படையோட கரெக்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணால் 100க்கு 90% நல்ல ரிசல்ட் வரும். இத்தகைய வகையில் இந்த நீர்க்கட்டிகள் இருக்கிற பெண்கள், அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் டிசீஸ்ன்னு இருக்கிற பெண்களுக்கு, இந்த பெண்களுக்கு வந்து மாதவிலக்கு சரியாக வராது, மென்சஸ் தள்ளி தள்ளி வரும், உடல் பருமன் இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், ஆண்களை மாற முடி வளர்ச்சிகள்லாம் வித்தியாசப்படும். இப்படிப்பட்ட பெண்கள் இந்த நீர்க்கட்டிகள்ன்ற பிரச்சனையை எப்படி சரி செய்வதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல இவங்க ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் இவங்களோட உடல் எடையை குறைக்கணும். ரெண்டாவது விஷயம், இவங்க ஹார்மோன் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த ஹார்மோன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சில நல்ல மருந்து மாத்திரைகள்லாம் இருக்குது. இதை கரெக்டாக முறையான அளவில் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த ஹார்மோன்ஸை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். மூன்றாவது, இந்த நீர்க்கட்டிகள் இருக்கிற பெண்களுக்கு கருமுட்டைகள் சரிவர வளர்வதில்லை. இந்த நீர்க்கட்டிகளில் இருக்க ஹார்மோன்ஸ் வந்து இந்த கருமுட்டையை வளர விடாது, வளர்ந்தாலும் அது வெடித்து வெளிவர விடாது. இது ஒருவேளை வெடித்து வெளியாகி கருவானா கூட அந்த கருவிலேயே சில மாற்றங்களை உண்டு பண்ணி அபார்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த நீர்க்கட்டிகளில் இருக்க ஹார்மோன்ஸை கண்ட்ரோல் பண்ணாமல் கருமுட்டைகள் வளர்ந்தாலும் நல்ல ஒரு கருவை தராது. ஸோ இந்த வகையில் இந்த கருமுட்டைகள் வளர்ச்சியை சில நல்ல மருந்து மாத்திரைகள் மூலமாக சரி செய்ய முடியும். இதை முறையான டாக்டரிடம் சென்று இதை சரியான முறையில் பரிசோதனை செய்து இந்த கருமுட்டை வளர்ச்சிக்கான மருந்து மாத்திரைகளை முறையான அளவு கரெக்டாக எடுத்து இதை சில சோதனைகள் மூலம், ஸ்கேன் மூலமாக நல்லா கருமுட்டை வளருதா, உரிய வளர்ச்சி வளருதான்றதை செக் பண்ணி அதை சரியான முறையில் கரெக்ட் செய்யும் பொழுது 90 to 95% பெண்களுக்கு கருவுறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இத்தகைய வகையில் இந்த நீர்க்கட்டிகள் இருக்கும் பெண்களுக்கு மருந்து மாத்திரைகள் மூலமாக ஒரு 100% 30% பயன்படுகின்றன. சில பெண்களுக்கு இந்த மாத்திரை மருந்து கொடுத்தா கூட கருமுட்டை வளராது, மாதவிலக்கு சரிவர வராது, குழந்தை பேரும் வராது. இப்படிப்பட்ட பெண்களுக்கு நீர்க்கட்டிகளை லேப்ராஸ்கோபி முறை மூலமாக இந்த நீர்க்கட்டிகளை எடுப்பதன் மூலமாக 90 முதல் 95% பெண்கள், இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நல்ல முறையில் பயன்பெற்று கண்டிப்பாக 6 முதல் 8 மாதங்களுக்குள் தாய்மை அடைய வாய்ப்பு இருக்குது. இதை சரியான முறையில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சரி செய்து குழந்தை பேறு பெற முடியும். இவை தவிர சில பெண்களுக்கு இந்த கருமுட்டை வளர்ச்சியில் குறைபாடு, ப்ரீமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர் மற்றும் கருமுட்டைகளே இல்லாமல் கூட இருக்கும். இப்படிப்பட்ட பெண்களுக்கும் கருமுட்டைகளை வளர செய்வதற்கு சில மருந்து மாத்திரைகள், ஊசிகள் மூலமாக ஊக்குவிக்க வைத்து இந்த கருமுட்டை வளர்ச்சியை தூண்ட முடியும். சில பெண்களுக்கு முட்டைகளே இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு எப்படி குழந்தை வேறு பெற வைக்க முடியும்னா, நல்ல ஆரோக்கியமுள்ள ஒரு பெண்ணிடம் இருந்து கரு முட்டைகளை தானமாக பெற்று இந்த கரு முட்டைகள் மூலமாக தன்னுடைய கணவரோட விந்தை பயன்படுத்தி ஒரு கருவை உருவாக்கி இதை ஒரு டெஸ்டியூ பேபி முறையில் அவங்க கர்ப்பப்பையில் அந்த கருவை செலுத்தி அதை கருவாகி வளர வைத்து குழந்தையாக பெற வைக்க முடியும். ஸோ இந்த வகையில் கருமுட்டை வளர்ச்சி குறைபாடுகளை மருந்து மாத்திரைகள் மற்றும் சில அறுவை சிகிச்சையின் மூலமாக கூட சரிப்படுத்த முடியும். ரெண்டாவது குழாய் அடைப்பு, கரு குழாய் அடைப்பு. இந்த கரு குழாய் அடைப்பெல்லாம் ஏற்பட்டால் கிட்டத்தட்ட 1979க்கு முன்பு ஏதாவது ஒரு பெண்ணுக்கு இந்த கருக்குழாய் அடைப்பு ஏதாவது ஒரு காரணத்தினால் ஏற்பட்டு விட்டால் இவங்களுக்கு வந்து குழந்தை பேறு பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற நிலைமை இருந்தது. ஒன்று ரெண்டாவது கல்யாணம், இல்லைன்னா தற்கொலை அப்படின்ற முடிவில் தான் பெண்கள் தள்ளப்பட்டாங்க. பட் இப்போது விஞ்ஞான வளர்ச்சி நன்றாக முன்னேறி வந்த இந்த சூழ்நிலையில் கருக்குழாய் அடைப்பு இருந்தாலும் இந்த பெண்களும் டெஸ்டியூ பேபி மூலம், அதாவது இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் IVF என்ற முறையில் குழந்தை பேறு பெற முடியும். இப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த குழாய் அடைப்பாக இருந்தால் குழாயில் நடக்கிற விஷயம், குழாயில் தான் கரு உருவாகுது. இந்த கருத்தரித்தலை அந்த முட்டைகளை வெளியே எடுத்து ஒரு ஆணோட உயிரணுவோடு சேர்த்து அந்த கருவை இன்குபேட்டரில் 3 நாள் வளர வைத்து இந்த வளர்ந்த கருவை திரும்பவும் பெண்ணுடைய கர்ப்பப்பையில் செலுத்தி அதை கருவாக வளர வைப்பது தான் இந்த இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன்ற டெஸ்ட் டியூப் பேபி முறை. இந்த முறையில் கருக்குழாய் அடைப்பு ஏற்பட்ட பெண்களும் ஒரு தாய்மையை பெற முடியும். இது தவிர இந்த கருக்குழாய் அடைப்பு சிலருக்கு அறுவை சிகிச்சை மூலமாக இந்த அடைப்புகளை சரி செய்து ரீகேனலைசேஷன், அதாவது டியூபல் மைக்ரோ சர்ஜரி, மைக்ரோ சர்ஜரினா நுண் ஆராய்ச்சி மூலமாக இந்த குழாய்களை சரி செஞ்சு இதை அறுவை சிகிச்சையின் மூலம் சரி செய்து அந்த குழாய் அடைப்பை எடுத்து குழந்தை பேறு பெற வைக்கவும் முடியும். இவை தவிர சில கிருமிகள்னாலோ இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்ற ஒரு அந்த பிரச்சனையினாலேயோ குழாய்களில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் இதனை நல்ல மருந்து மாத்திரைகள், இன்னும் விஞ்ஞான வளர்ச்சி நிறைய இன்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அந்த இன்ஜெக்ஷன்ஸ், அதாவது கொனோடோ GnRH அனலாக்ஸ்ன்னு சொல்கிற சில காஸ்ட்லி இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாக இந்த பிரச்சனைகளையும் சரிப்படுத்த முடியும். சரிப்படுத்த முடியாத பிரச்சனைகள் கூட டெஸ்ட் டியூப் பேபி முறையில் முறையாக செய்தால் கண்டிப்பாக குழந்தை பேறு பெற முடியும். இவை தவிர சில பெண்களுக்கு கர்ப்பப்பையில் சில பிரச்சனைகள் வரலாம். கர்ப்பப்பையில் வந்து இரட்டை கர்ப்பப்பை, இல்லை கர்ப்பப்பையில் நடுச்சுவர், இல்லை கர்ப்பப்பையில் அதாவது வளர்ச்சி குறைபாடுகள், இவை தவிர கர்ப்பவாய் திரும்பி இருப்புதல், இப்படி பல பிரச்சனைகள்னாலே இவங்க குழந்தையின்மையினால் பாதிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை பிரச்சனையை அறுவை சிகிச்சையின் மூலமாக சரி செய்து, சில வேளை அவங்களுக்கு வந்து உள்ள கட்டிகள் இருக்கலாம், பாலிப்ன்ற ஒரு பிரச்சனை இருக்கலாம், கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகள் மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஹிஸ்டரோஸ்கோபி முறை மூலமாக கர்ப்பப்பையில் ஒரு கேமரா வச்சு அதன் மூலமாக அது எந்த இடத்துல இருக்குன்றதை பார்த்து அதை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டு அதை சரி செய்து அதற்கு பின்னால் அவங்க வந்து குழந்தை பேர் ட்ரை பண்ணும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பேர் பெற வைக்க முடியும். இவை தவிர கர்ப்பவாய் பிரச்சனைகள், அதாவது சர்வைக்கல் ஃபேக்டர்னு சொல்கிறோம். இந்த கர்ப்பவாய் சரியாக இருந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு வந்து விந்துக்கள் உள்ளே போக முடியும். ஸோ இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், அதாவது ஆணோட விந்துக்களை நன்றாக பிரித்தெடுத்து அந்த பிரித்தெடுத்த நல்ல உயிரணுக்களை ஒரு சிறிய கத்தீட்டர் மூலமாக, ஒரு சிறிய ஊசியின் மூலமாக பெண்ணின் கருக்குழாய் வாயில் போடுவதன் மூலமாக இந்த கர்ப்பவாய் பிரச்சனைகளை நாம் தீர்க்க முடியும். ஸோ இந்த முறையில் கர்ப்பவாய் பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள் மற்றும் கட்டிகள் இருந்தால் அதை அறுவை சிகிச்சையின் மூலம் எடுத்து இந்த காரணத்தினால குழந்தையின்மையினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல குழந்தையை தாய்மையை பெற வைக்க முடியும். இவை தவிர சில பெண்களுக்கு சில ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், தைராய்டு பிரச்சனை இருக்கலாம், சுகர் இருக்கலாம், சில பெண்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட பல காரணத்தினால கூட இவங்க குழந்தையின்மையினால் பாதிக்கப்படலாம். இப்படிப்பட்ட பெண்களும் இதை சரியான முறையில் இரத்த கொதிப்பு மற்றும் சர்க்கரை நோய் இவற்றை சரியான முறையில் சரி செய்து அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதை நல்ல முறையில் கண்ட்ரோலில் வைத்த பின்பு குழந்தை பேறு பெற வைக்க முடியும்.
இவை தவிர சில பெண்களுக்கு சில அறுவை சிகிச்சையினால் குழாயில் அடைப்போ இல்லை அடியேஷன்ஸோ இல்லை சில வேளை கிருமிகள் தாக்கமோ இருந்தால் அதுக்கு உரிய மருந்து மாத்திரைகளை முறையான அளவு கரெக்டாக கொடுத்து சரி செய்யும் போதும் குழந்தை பேறு பெற வைக்க முடியும். இந்த வகையில் தற்கால விஞ்ஞான வளர்ச்சிப்படி முறையான ட்ரீட்மெண்ட்டை எடுத்தால் எந்த பிரச்சனையும் சரி செய்து ஒரு பெண்ணால் குழந்தை பேறு பெற முடியும்.